ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரோஜா பூ செடியை வாங்கி வச்சுட்டு அதில் ஒரு பூ வராதான்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலமும் உண்டு. இப்போன்னா என்னோட மாடியில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா பூ அவ்வளோ பூக்குது. அதுக்கு என்ன காரணம்னா எப்படி பூக்க வைக்கணுன்ற டிப்ஸை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போல்லாம் வந்து பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாகவும் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வைக்கிது. மாடிக்கு வந்தாலே நல்ல பன்னீர் ரோஜா வாசனை அப்படி வீசுது. செடி நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. அப்போ என்னாச்சுன்னா பூக்கள் வந்து குட்டி குட்டியாக பூத்துச்சு. சரின்னு இந்த மழையில் வந்து நான் என்ன பண்ணேன்னா செடியை நல்லா ப்ரூன் பண்ணி விட்டு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா புது தளிர்களில் பூக்கள் நல்லா பெருசாக பூக்க ஆரம்பிச்சது. மொட்டுக்கள் வரும்போதே தெரிஞ்சிடுச்சு இதில் பூக்கள் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் காரணம் இன்னொன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோல் வீட்டில் கட் பண்ணும்போது வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் வந்து நான் சேகரித்து இந்த தொட்டியில் போட்டேன்னா அது நல்ல பூக்கள் பெருசாகவும் பூக்கள் நிறையவும் பூக்க உதவி பண்ணுது.